Hi all, welcome to Hills brownie Ooty channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆப்பிளில் கீர் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியான டெசர்ட் தான். டெசர்ட் வந்து பிடிக்கும் அப்படிங்கிறவங்க வந்து இந்த ஆப்பிள் கீர் வந்து செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஆப்பிள் வந்து நல்லா இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 3 பேர்ச்சம்பழத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வறுத்த சேமியா வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். வாசத்துக்கு பார்த்திங்கன்னா ஏலக்காய் தூள் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நாட்டு சர்க்கரை பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நட்ஸு பார்த்திங்கன்னா முந்திரி பாதாம் ரெண்டுமே நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பால் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் க்ரீம் மில்க் தான் நான் வந்து இன்றைக்கி வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஆப்பிள் கீர் வந்து எப்படி செய்கிறதுங்கிறது பார்த்துடலாம். பால் வந்து ஊற்றிக்கிறேன். பால் வந்து நல்லா கொதிச்சு வந்துட்டோம். அப்புறம் நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க சேமியா, வாசத்துக்கு ஏலக்காய் தூள் எல்லாமே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். பால் பார்த்திங்கன்னா கொதி வருது. நல்லா பால் வந்து நல்லா சுண்ட காய்ச்சிக்கோங்க. பால் பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வருது. இந்த பாலை வந்து நல்லா கொஞ்சம் சுண்ட காய்ச்சிக்கோங்க. பால் பார்த்திங்கன்னா நல்லா வந்து சுண்ட காய்ச்சிட்டோம். இப்போது இந்த டைமில் வந்து நம்ம வாசத்துக்கு ஏலக்காய் தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கலந்து விட்டுக்கோங்க. வறுத்து வச்சுருக்கிற சேமியா வந்து சேர்த்துக்கலாம். சேமியா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஒரு நிமிஷத்துக்கு. சேமியா போட்டு பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் பக்கம் போல் ஆயிடுச்சு. இப்போது இது ஓரமாக இருக்கட்டும். இன்னொரு அடுப்பில் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஒரு பாத்திரம் வச்சு அதில் பார்த்திங்கன்னா கீ வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற நம்ம ஆப்பிள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஆப்பிள் வந்து கொஞ்சம் ரோஸ்ட் ஆகுற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு ஆப்பிள் தான் நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இந்த ஆப்பிள் கீரில் உங்களுக்கு ஆப்பிள் வந்து நிறையா சேர்த்துக்கிட்டா பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் நிறையா கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம்.
ஆப்பிள் கீர் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போது நாட்டு சர்க்கரை வந்து நான் சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு கலந்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மெல்ட் ஆயிடுச்சு. இப்போது டேட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் டேட்ஸ் தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் டேட்ஸ் வந்து நம்ம ஆப்பிள் கீர் வந்து நம்ம சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து மேலே வந்து டெக்கரேட்டிங்க்கு வந்து வச்சுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கேன் முந்திரி பாதாம் வந்து ரெண்டுமே சேர்த்துக்கலாம். முந்திரி பாதாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். சில்லுன்னு இருக்கிற பாலோட நம்ம வந்து ஆப்பிள், நாட்டு சர்க்கரை, டேட்ஸு, பாதாம், முந்திரி எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம வந்து அந்த பாலோட நம்ம சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கோங்க. சில்லுன்னு இருக்கிற பாலோட சேர்த்திங்கன்னா அப்படியே நீங்கள் வந்து சாப்பிட்லாம். செம்மையான ஒரு டெசர்ட் இது ஆப்பிள் கீரு. இதே போல் டெசர்ட் வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். டெசர்ட் லவ்வர்ஸ் எல்லாம் இது மாதிரி ஒரு டெசர்ட் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஈஸியாகவுமே செஞ்சிடலாம். ரொம்ப கஷ்டமான வேலையுமே கிடையாது. ஆப்பிள் கீர் வந்து நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதுக்கு மேலே டெக்கரேட்டிங்க்கு பார்த்திங்கன்னா நான் வந்து டேட்ஸ் வந்து தூவிக்கிறேன். கொஞ்சம் ஆல்மண்ட்ஸ் வந்து போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மாதுளை பழம் போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற ஆப்பிள் வந்து மேலே வச்சுக்கோங்க. சூப்பரான ஆப்பிள் கீர் வந்து ரெடி ஆயிடுச்சு. டெசர்ட் லவ்வர்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு டெசர்ட் வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.